எத்தியோப்பியாவில் இருந்து உலக நாடுகளுக்கு புதிய செய்தியை அனுப்ப இருக்கும் பிரதமர் மோடி. ஏன் பிரதமர் மோடி ஜோர்டான், எத்தியோபியா, ஓமன் பயணம் மேற்கொண்டிருக்கிறார்? இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய காலம் கடத்தும் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு மோடி அனுப்பும் செய்தி என்ன? ஏன் அமெரிக்க விவசாய பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா விரும்பவில்லை? பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டிருக்கிறது. விவசாயத்துறை குறித்து பேசவே மாட்டோம் என்று இந்தியா பேச்சுவார்த்தையில் ஒதுக்கி வைத்திருக்கிறது. எந்த நிலையிலும் இந்திய விவசாயத்தை விவசாயிகளை பலிகடா ஆக்க மாட்டோம் என்று உறுதியாக கூறி வருகின்றனர். இந்த விஷயத்தில் இந்தியா தெளிவாக இருக்கிறது. அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறக்க மாட்டோம் என்று கூறியுள்ளனர். காரணம், அமெரிக்க விவசாய பொருட்கள் வந்தால் இந்திய விவசாயிகளுக்கு போட்டி அழுத்தம் அதிகரிக்கும். அதன் விளைவாக உள்ளூர் விவசாயிகளின் வருமானம் குறைந்து பாதிக்கப்படுவார்கள். அதனால்தான் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு உட்படாத விவசாயத்துறை சேர்க்கப்படவில்லை. ஆனால் இந்தியா மற்ற துறைகளில் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய தயாராக இருக்கிறது. பாதுகாப்பு, சுத்த எரிசக்தி, கச்சா எண்ணெய், LNG, civil விமான போக்குவரத்து ஆகியவற்றில் வர்த்தகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது இந்தியா. அமெரிக்கா தொடர்ந்து பயறு வகைகள், கோதுமை, மக்காச்சோளம், பாதாம் மற்றும் பிற விவசாய பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய கதவுகளை திறக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகிறது. அமெரிக்காவின் நோக்கம் இந்தியா மிகப்பெரிய சந்தை, ஏன் விவசாய பொருட்களை வாங்கக்கூடாது என்பதுதான். ஆனால் இந்தியாவை அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து வருகிறது. உதாரணத்திற்கு அரிசி இந்தியாவில் இருந்து 172 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்திய அரிசி வகைகளுக்கு தேவை அதிகரித்து வருகிறது. கோதுமை ஏற்றுமதியிலும் இந்தியா முன்னணியில் இருக்கிறது. 2024-25 நிதியாண்டில் இந்தியாவின் கோதுமை ஏற்றுமதி மதிப்பு 2.3 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. 2024 நிதியாண்டில் இந்தியாவின் கோதுமை ஏற்றுமதி மதிப்பு சுமார் 2.32 பில்லியன் டாலராக இருந்தது. இதன் மூலம் இந்தியா உலகின் 10வது பெரிய கோதுமை ஏற்றுமதியாளராக இருக்கிறது. நேபாளம், ஈராக், தென்கொரியா, ஐக்கிய அரபு அமீரகம், மங்கோலியா ஆகிய நாடுகளுக்கு இந்தியா கோதுமை ஏற்றுமதி செய்கிறது. ஏன் டெல்லி உறுதியாக மறுக்கிறது என்றால், விவசாயம் இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிறது. நேரடியாக இந்திய கிராம வருமானத்துடன் இணைக்கிறது. கிராமங்களில் வருமானம் அதிகரித்தால் தான் இந்திய பொருளாதாரமும் உச்சத்திற்கு செல்லும். உணவு பாதுகாப்புடன் தொடர்புடையது. ஆகவே வெளிநாட்டு போட்டிக்கு திறக்க முடியாது. குறிப்பாக ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் என்றால் கண்டிப்பாக ஒப்பந்தம் செய்ய முடியாது என்று இந்தியா கூறிவிட்டது. மொத்தத்தில் இந்தியா வர்த்தகத்திற்கு எதிரான நாடு இல்லை. ஆனால் விவசாயிகளின் நலனுக்கு எதிரான ஒப்பந்தம் ஏற்கப்பட மாட்டாது என்பதுதான் பதிலாக இருக்கிறது. சமீபத்தில் பேசியிருந்த Trump, அமெரிக்காவில் குறைந்த விலை அரிசியை இந்தியா குவித்து வருகிறது, எனவே இந்தியா அரிசியின் மீது கூடுதல் சுங்கவரி விதிப்போம் என்று கூறியிருந்தார். டம்பிங் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். அப்படியென்றால் குறைந்த விலையில் இறக்குமதி செய்வதாகும். ஆனால் இந்தியா இதை மறுத்து வருகிறது. தரமான பாஸ்மதி அரிசியை ஏற்றுமதி செய்து வருவதாக விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து டிசம்பர் 15ஆம் தேதி விளக்கம் அளித்திருந்த இந்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால், டம்பிங் நடந்ததாக முதற்கட்டத்தில் கூட எந்த ஆதாரமும் எங்களுக்கு அமெரிக்கா வழங்கவில்லை. மேலும் எங்களுக்கு தெரிந்தவரையில் அமெரிக்கா இதுவரை எந்த ஆன்டி டம்பிங் விசாரணையையும் தொடங்கவில்லை என்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். போற போக்கில் பொய் பேசி செல்லும் அதிபர்தான் Trump. இந்த நிலையில்தான் 3 நாடுகள் பயணமாக பிரதமர் மோடி ஜோர்டானுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி புறப்பட்டுச் சென்றார். முதலில் ஜோர்டான் செல்லும் பிரதமர் அங்கு 15, 16 ஆகிய தேதிகளில் தங்கினார். பின்னர் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் எத்தியோப்பியாவில் தங்குகிறார். அங்கிருந்து 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் ஓமன் செல்கிறார். இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையே free trade agreement, comprehensive economic partnership agreement நடைபெற இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் சென்றிருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த நாடுகளுக்கிடையே 3 சுற்று பேச்சுவார்த்தைகள் முடிந்துள்ளன. மொத்தமாக இந்தியாவில் 6 முதல் 7 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடுகள் செய்ய முன்வந்துள்ளன. இந்த முதலீடுகள் அனைத்தும் AI, data centres, semiconductors, microchips, export growth, job creation ஆகியவற்றில் செய்யப்படுகிறது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு அமெரிக்க அதிபர் Trump கலங்கி போயிருக்கிறார். அமெரிக்க செனட் சபையிலும் இந்தியாவை பகைத்துக் கொண்டு இருக்கக்கூடாது என்ற குரல்கள் எழுந்துள்ளன. இந்தியாவுக்கு ஆதரவாக டிரம்பின் வரிக்கு எதிராக தீர்மானமும் கொண்டு வரப்பட்டுள்ளது. அமெரிக்க இந்திய உறவில் ஏற்பட்ட பாதிப்புக்கு அமெரிக்கா தான் காரணம், இந்தியா அல்ல என்று அமெரிக்க செனட் சபையில் கூறப்பட்டுள்ளது. மொத்தத்தில் ஓமன், நியூசிலாந்து, ஐரோப்பா என இந்தியாவின் வர்த்தகம் விரிந்து வருகிறது. அமெரிக்காவின் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் முதலீடு என்று இந்தியாவின் பொருளாதாரத்தில் புதிய நம்பிக்கை வலுப்பெற்றுள்ளது. இந்தியா இப்போது உலக வர்த்தக மற்றும் முதலீட்டு மையமாக மாறி வருகிறது. பிரதமர் மோடி மேற்காசியா மற்றும் ஆப்பிரிக்காவை இணைக்கும் 3 நாடுகளுக்கான சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். பிரதமரின் பயணம் வெறும் சம்பிரதாயம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. இது ஒரு நீண்டகால வர்த்தக திட்டமாகும். 40 ஆண்டுகளில் ஜோர்டானுக்கு செல்லும் முதல் இந்திய பிரதமராக மோடி இருக்கிறார். எத்தியோப்பிய பாராளுமன்றத்திலும் உரையாற்றும் முதல் இந்திய தலைவர் என்ற பெயரை பெறுகிறார். இந்தியா ஓமன் உறவில் புதிய வரலாறு படைக்க இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தில் ஜோர்டான் ஒரு முக்கிய குரலாக இருந்து வருகிறது. தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தும் நிலையான சக்தியாகவும் இருக்கிறது. வேளாண்மை என்று எடுத்துக்கொண்டால் ஜோர்டான் மிக முக்கியமான நாடாக பார்க்கப்படுகிறது. ஜோர்டானிலிருந்து முக்கிய உர உற்பத்தி மூலப்பொருட்களை இந்தியா இறக்குமதி செய்கிறது. இது நேரடியாக விவசாயிகளுக்கு உதவுகிறது. உலகளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்து வரும் நிலையில் இந்த கூட்டாண்மை முக்கியமானதாக கருதப்படுகிறது. சீனா ஒவ்வொரு முறையும் இந்தியாவுக்கு உரங்களை வழங்குவது பின்னர் தடை செய்வது என்று பூச்சாண்டி காட்டி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. அதாவது உரம் என்றால் சீனா தான் என்ற ஏகபோக ஆதிக்கத்தை இந்தியா உடைக்க இருக்கிறது. பாதுகாப்பு ஒத்துழைப்பில் 2018 இந்தியா ஜோர்டான் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் கையெழுத்தானது. எத்தியோப்பிய பாராளுமன்றத்தில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். குளோபல் சவுத்துக்கு குறிப்பாக பிரதமர் மோடி முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆப்பிரிக்காவில் இருந்து பெரிய மெசேஜ் கொடுப்பார் என்று நம்பப்படுகிறது. குளோபல் சவுத்துக்கு தலைமைத்துவ பண்புடன் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடன் இணைந்தே நாங்களும் செல்கிறோம், நாம் இணைந்து செல்வோம் என்ற உரையை ஆப்பிரிக்க மண்ணில் இருந்து உலகிற்கு செய்தியாக அனுப்ப இருக்கிறார் பிரதமர் மோடி.
இந்தியா ஓமன் இருதரப்பு வர்த்தகம் சுமார் 10.61 பில்லியன் டாலராக இருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் 250 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. இந்தியா ஓமனிலிருந்து அதிகமாக பெட்ரோலிய பொருட்கள், யூரியா ஆகியவற்றை இறக்குமதி செய்கிறது. இவற்றின் இறக்குமதி ஓமனிலிருந்து 70% மேல் பங்கு வகிக்கின்றன. இந்தியா ஓமன் வர்த்தக உறவு மேலும் வலுப்படும். பரிமாறப்படும் பொருட்களின் அளவும் வகைகளும் அதிகரிக்கலாம். இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு புதிய உயரத்திற்கு செல்லும். ஓமன் இந்தியாவின் வளைகுடா பொருளாதார தந்திரத்தில் ஒரு முக்கிய தூணாக மாறியுள்ளது. ஜோர்டான் பயணத்தை முடித்துக் கொண்டார் பிரதமர் மோடி. தற்போது அடிஸ் அபாபாவில் இருக்கிறார். இவர் அங்கு என்ன செய்கிறார், என்ன ஒப்பந்தம் மேற்கொள்ள இருக்கிறார் என்று உலகமே அவரை பின்தொடர இருக்கிறது. ஆப்பிரிக்காவை Trump மதிப்பதில்லை. இந்த நிலையில் ஆப்பிரிக்க கூட்டாளியுடன் டெல்லி எந்த வகையான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப் போகிறது என்பதை உலகம் முழுவதும் அனைவரும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா எத்தியோப்பியா உறவுகள் மிக பழமையான வரலாற்று பின்னணியை கொண்டவை. இந்த உறவுகளின் தொடக்கம் கிபி 1ஆம் நூற்றாண்டில் இருந்து நீடிக்கிறது. அக்காலத்தில் இந்தியா மற்றும் எத்தியோப்பியா இடையே வலுவான வர்த்தக தொடர்புகள் இருந்தன. இந்திய வணிகர்கள் பட்டு, மசாலா பொருட்கள் ஆகியவற்றை ஏற்றுமதி செய்தனர். பதிலாக எத்தியோப்பியாவிலிருந்து தங்கம், யானை தந்தம் போன்ற மதிப்புமிக்க பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. இவைதான் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீடித்த வர்த்தக உறவுகளுக்கான அடித்தளத்தை அமைத்தன. இந்தியா ஜோர்டான் வர்த்தக கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 8% மேல் உள்ளது. இது உற்பத்திக்கான நல்ல நிர்வாகம், புதுமை சார்ந்த கொள்கைகள் ஆகியவற்றின் விளைவாகும். ஜோர்டானிலிருந்து வரும் முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் துறைகளுக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. இன்று உலகிற்கு புதிய வளர்ச்சி இயந்திரமும் நம்பகமான விநியோக சங்கிலியும் தேவைப்படுகிறது. இந்த தேவைகளை நிறைவேற்ற இந்தியாவும் ஜோர்டானும் இணைந்து முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்றார். ஜோர்டான் இளவரசர் அல் ஹுசைன் பின் அப்துல்லா பிரதமர் மோடியை ஜோர்டான் மியூசியத்திற்கு தானே கார் ஓட்டி அழைத்துச் சென்றார். இது ஒரு சிறப்பு மரியாதையாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று எத்தியோப்பியாவிலும் பிரதமர் மோடியை அந்த நாட்டின் பிரதமர் அபி அகமது அலி தனது காரில் அமர வைத்து ஓட்டிச் சென்றார். இதுவும் ஒரு மரியாதையாக பார்க்கப்படுகிறது. மேலும் எத்தியோப்பியாவின் உயரிய விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.